எல்லோருக்கும் என் வணக்கம், எழிலான பொன் வணக்கம், இளைய யோகேஸ்வரன் என் இனிப்பான தமிழ் வணக்கம். அணுவை துளைத்து ஏழு கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள் என்ற ஔவையின் வாக்கிற்கு இணங்க அணுபோல் உள்ள திருக்குறளில் உள்ள கடல் போன்ற கருத்துக்களை உங்களிடையே எடுத்துரைக்க வருகிறார் திருவிக அரசு கலைக்கல்லூரி இளங்கலை தமிழ் இரண்டாம் ஆண்டு மாணவர் ப. குறள் மகன் அவர்கள். வாருங்கள் நேயர்களே, காணொளிக்குள் செல்வோம்.
குறள் வணக்கம். என் இயற்பெயர் சுபாஷ் சந்திரபோஸ். என்னை திருவள்ளுவருக்கு தத்து கொடுத்ததால் குறள் மகனானேன். நான் திருவாரூர் திருவிக அரசு கலைக் கல்லூரியில் இளங்கலை தமிழ் இரண்டாம் ஆண்டு படித்து வருகிறேன். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. எழுத்துக்கள் எல்லாம் அகரம் எனும் ஒரு எழுத்தை முதலாக கொண்டுள்ளன. அதுபோல் உலகத்தில் உள்ள உயிர்கள் எல்லாம் ஆதியாகிய கடவுளை முதலாக கொண்டுள்ளன. எண்ணற்ற உயிரினங்களை இறைவன் படைத்திருந்தாலும் இந்த மனித பிறவிதான் ஆறறிவை பெற்று நன்மை எது தீமை எது என்று சிந்திக்கும் சக்தி பெற்றது. இந்த மனித பிறவி என்பது ஓர் அற்புத பிறவி. அதைத்தான் அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது என்று அவ்வை பிராட்டியவர்கள் பாடியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மனித பிறவியை எடுத்த நாம் தவறான வழியில் சென்று விடாமல் நேர் வழியில் சென்று இந்த உலகிற்கு நம்மால் முடிந்த நன்மைகளை செய்ய வேண்டும் என்று நமக்காக 1330 திருக்குறளை இயற்றி அறம் பொருள் இன்பத்தை அதனுள் அடக்கி உலக மக்கள் நல்வாழ்வு வாழ வழிகாட்டிய சிந்தனையாளர்களின் வரிசையில் பெருமையோடு வீற்றிருக்கின்றார் திருவள்ளுவர். அவர் இயற்றிய திருக்குறள் மனித குலம் எந்த இடத்தில் வாழ்ந்தாலும் எந்த சூழலில் வாழ்க்கை முறையை மேற்கொண்டிருந்தாலும் அங்கெல்லாம் ஒளியை பாய்த்து வாழ்வு சிறந்து விளங்க வழிகாட்டும் நூல். சாதி சமயங்களால் வேறுபட்டவர்கள் அனைவரும் ஏற்கும் கருத்து பொதுமை, கற்பவர் நெஞ்சில் ஆழப்பதியும் வண்ணம் எடுத்துரைக்கும் வெளிப்பாடு, இலக்கிய அழகு, பொலிய அமைந்த மொழிநடை, காலந்தோறும் புத்தம் புதிய சிந்தனையை தூண்டும் அருள்வாக்கு ஆகியவெல்லாம் திருக்குறளின் தனித்தன்மைகள். திருக்குறள் தமிழரின் திருமறை, உலக பொதுமறை. செவிக்கு இனியது, சிந்தைக்கு அரியது. அதை ஒவ்வொருவரும் கற்று அதன் வழி நின்று அறம் பொருள் இன்பம் அடைந்து வாழ்வின் பயனை பெறுதல் வேண்டும். திருக்குறள் ஓதற்கு எளிது, ஆனால் உணர்தற்கு அரிது. ஈரடிகளை கொண்டதாயினும் அது உரிக்கும் பொருள் அளவிடற்கரியது.
உதாரணமாக சில குறள் விளக்கத்தை பார்ப்போம். நம்மை இந்த உலகத்திற்கு தந்தவர்கள் யார்? நமது தாயும் தந்தையும். அவர்களை மதித்து அவர்களது சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். அதுபோல் நாம் வாழ்வில் உயர்வதற்கு நமக்கு கல்வியை கொடுப்பவர்கள் ஆசான் என்று போற்றப்படும் ஆசிரியர் பெருமக்கள். அவர்களையும் மதித்து அவர்களது சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். அப்படி நாம் நடந்தால்தான் வாழ்வில் மிக உயர்ந்த நிலையை அடைய முடியும். அதற்கு மாறாக பெற்றோர் சொல்லை கேட்காமல், ஆசிரியர்களை மதிக்காமல் தன் மனம் போனபடி நடப்பவர்கள் நரகம் என்ற இருளில் அகப்பட்டு வீணாகி போய்விடுவார்கள். இந்த இரண்டு கருத்தையும் 121வது திருக்குறளில் ஒரே குறளில் கூறியுள்ளார் வள்ளுவர். அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆறிருள் உய்த்துவிடும் என்று. இந்த உலகில் சிறந்தவை எதுவென ஆராய்ந்து பார்த்ததில் உண்மையை போன்ற உயர்ந்தவை வேறெதுவும் இல்லை. யாம் ஐயா கண்டவற்றுள் இல்லை எனைத்தொன்றும் வாய்மையின் நல்ல பிற என்று 300வது திருக்குறளில் உண்மையின் சிறப்பை வள்ளுவர் நமக்கு சொல்கின்றார். ஆற்றிலே மணலை தோண்ட தோண்ட நீர் பெருகும், அதுபோல் நல்ல நூல்களை படிக்க படிக்க அறிவு வளரும். தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனைத்து ஊறும் அறிவு என்று 396வது குறள் கல்வியின் சிறப்பை நமக்கு எடுத்துரைக்கின்றது. ஒரு தாய் தன் மகனை ஆசையாசையாய் வளர்க்கின்றாள். அந்த மகன் நல்லவனாக வளர்ந்து நல்ல செயல்களை செய்வானானால் அந்த தாய் எப்படி மகிழ்ச்சி அடைவாள். ஆனால் அந்த தாயின் எண்ணத்திற்கு மாறாக மது பழக்கத்திற்கு அடிமையாகி மது அருந்தி மயக்கத்தில் இருப்பதை பார்க்கும்போது அந்த தாயின் மனம் என்ன பாடுபடும், எத்தனை வேதனை அடைவாள். பார்ப்பவர்கள் தன் மகனை குடிகாரன் என சொல்லிவிடுவார்களே என எண்ணி துன்பப்படுவாள், துயரப்படுவாள், கண்ணீர் வடிப்பாள். அதனால்தான் அறிவு நிறைந்த சான்றோர்களும் அதை வெறுக்கின்றனர். மது அருந்துவோரை பார்க்கும்போது முகம் சுளிக்கின்றனர். அதைத்தான் வள்ளுவர் ஈன்றாள் முகத்தேயும் எண்ணாதால் என்மற்ற சான்றோர் முகத்துக்களி என்று 923வது குறளிலே குறிப்பிடுகின்றார். எல்லாவற்றையும் விட கொடுமையானது நெருப்பு. அந்த நெருப்பு எதையும் அழிக்கும் சக்தி பெற்றது. ஒரு பேச்சுக்கு சொல்வார்கள், நெருப்போடு விளையாடாதே என்று. அப்படிப்பட்ட நெருப்பை விட மோசமானது என்ன தெரியுமா? ஒருவர் மற்றவருக்கு தீமை செய்வது. அதைத்தான் வள்ளுவர் தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும் என்று 202வது குறளிலே சொல்கிறார் வள்ளுவர். ஒருவரது நிழல் அவரது உடலை விட்டு எப்படி பிரியாதோ அதுபோல் ஒருவர் செய்கின்ற பாவம் என்கின்ற வினையானது நிழல் போல் தொடர்ந்து சென்று சமயம் பார்த்து அவரை அழித்துவிடும். தீயவை செய்தார் கெடுதல் நிழல் தன்னை வியாது அடி உறைந்தற்று என்று 208வது குறள் நமக்கு சுட்டிக்காட்டுகின்றது.
ஒருவர் யாருக்கும் தீமை செய்யாமல் வாழ நினைத்தால் அவர் உழைக்க ஆரம்பித்து விடுவார். அவர் உழைத்தால் அவர் பிறந்த குடி உயர்ந்துவிடும். அதுபோல் ஒவ்வொரு குடியும் உயர்ந்தால் நாடு உயர்ந்துவிடும். ஒரு நாட்டின் உயர்வு அந்நாட்டின் கண் வாழும் மக்களின் மன பண்பாட்டினை பொறுத்ததாகும். பண்பெனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல் என்று கற்றறிந்தார் ஏத்தும் களி குறிப்பிடுகின்றது. மக்கள் மனவளம் பெற்றால்தான் அவர்கள் வாழ்வு முறையுடையதாக அமைதியுடையதாக துலங்க முடியும். பண்பாட்டினை உணர்த்துவனவே பழந்தமிழ் இலக்கியங்கள். அவற்றினும் திருவள்ளுவர் பெருமான் அருளிய திருக்குறள் வாழ்வினை நெறிப்படுத்தி வளமாந்த நிலைக்கு நம்மை அழைத்துச் செல்வதாகும். திருவள்ளுவர் வழங்கிய முப்பாலில் ஒளிந்துள்ள வற்றாத கருத்துக்கள் மனித சமுதாயத்தினை சீர்திருத்தும் செம்மேரளம் சான்றனவாகும். அறத்துப்பால் வாழ்வு நெறியினையும், பொருட்பால் நாட்டு நடப்பினையும், இன்பத்துப்பால் இனிய வீட்டு வாழ்வினையும் தெற்றென நமக்கு உணர்த்தி காட்டுகின்றன. திருவள்ளுவருக்கு பல்வேறு கால பகுதிகளிலும் வாழ்ந்த அறிஞர் பெருமக்கள் உரை எழுதி உள்ளனர். அவ்வுரைகள் திருவள்ளுவர் தம் நெஞ்சத்தினை உணர துணை செய்வனவாகும். அவ்வுரை விளக்கங்கள் நம்மை திருவள்ளுவரிடத்தே கொண்டு செல்லும் நீர்மையை உடையன எனலாம். மாணவர்கள் திருக்குறள் மாண்பினை தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். இளைய உள்ளங்களில் வள்ளுவரின் அற கருத்துக்கள் பதியுமானால் அது வளமான எதிர்காலத்தினை உங்களுக்கு வற்றாது வாரி வழங்கும் என்பதில் ஐயமில்லை. இந்த நூல் அறத்துறையில் மாணவர்களுக்கு பெருநலம் பயக்கக்கூடியதாகும். அப்படிப்பட்ட சிறப்புமிக்க திருக்குறளைத்தான் கடுகை துளைத்து இயல் கடலை புகட்டி குறுக தரித்த குறள் என்று இடைக்காடர் கூறுகிறார். உலகத்தில் 1000த்திற்கும் மேற்பட்ட மொழிகள் இருந்தாலும் தமிழ் மொழிக்கென்று ஒரு பெருமை உண்டு. அந்த பெருமையை தந்தவர் திருவள்ளுவர். இதற்கு சான்றாக ஒன்றை குறிப்பிட விரும்புகிறேன். ரஷ்ய நாட்டு மாஸ்கோ மாநகர் கிரெம்ளின் மாளிகையில் உலகே அழிந்தாலும் அழிவுக்கு ஆட்படா பாதாள அறையில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளன இரு நூல்கள். ஒன்று காரல் மார்க்சின் மூலதனம், மற்றொன்று திருவள்ளுவர் செய்த திருக்குறள். உலகின் வழிகாட்டி திருக்குறள் என்பதற்கு இதைவிட சான்றென்ன வேண்டும்? அதனால்தான் வள்ளுவன் தன்னை உலகினுக்கு தந்த வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று மகாகவி சுப்பிரமணிய பாரதி புகழ்ந்திருக்கின்றார். அவர்கள் பிறந்த இந்த மண்ணிலே நாமும் பிறந்திருக்கிறோம் என்றால் நாம் என்ன புண்ணியம் செய்திருக்க வேண்டும்? மனிதராக பிறந்த நமது கடமை என்ன? மனிதராக பிறந்த ஒவ்வொருவரும் திருக்குறளை படிக்க வேண்டும். சிறுமை நீங்கி நாமும் பெருமை பெற வேண்டும். தாரகமாம் தமிழ்நாட்டின் நிலை உயர வேண்டும். திருக்குறள் ஒன்றால் தமிழன் தலை நிமிர வேண்டும். அதற்கு வேண்டும் வேண்டும் எல்லோரும் திருக்குறளை படிக்க வேண்டும். முடிந்தவரை அதன்படி நடக்க வேண்டும்.
திருக்குறளின் அருமையையும் திருவள்ளுவரின் பெருமையையும் நம்மால் முடிந்தவரை அனைவருக்கும் அறிய செய்ய வேண்டும். அதுவே நமது தாய்மொழியான தமிழுக்கு நாம் செய்கின்ற மிகப்பெரிய கடமையாகும். எனவே அனைவரும் திருக்குறளை படியுங்கள், மற்றவரையும் படிக்கச் செய்யுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த காணொலியை விரும்புங்க, பகிருங்க, இந்த காணொலியோட பயனராக மாறுங்க மற்றும் மறக்காமல் உங்களோட கருத்துக்களை கருத்து பெட்டியில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.